வேலை <coughs> நீங்களை நீர ம இது <laughs> மீஜு சரி இல்ல அஸ்னா ஓ ஸ்வர கூட எங்க ஆஹ் அல்ல சுங்கு ஓய்ய கூர்ல கூர்லவா சாமன்கண்டு அதே தக்க சரியாக் ரெடியே ரெடியே குடிபிட்டு நான் குடுதில்ல நானு குழுதில்ல குடுத்தா ஸ்வர ய் நெடையில நெடீலிந்தா கே நானு மாதிரி அவங்க நீன முது பாய் முத ஐய் கூற நான் கண்டு வா

கஷ்டி ஒட்டுக்கௌஷிக ஆஹார அண்ண மதுரு மத்த குறினி பௌஷிக ஆஹார அல்ல இவ்ளோ எந்த ஏனா அன்னு நம்ம சாஸ்பதி ஒரு மனை எங்களை அய்ய நீட்டூக்கி கித்தாத்திர் ஏன் அவ்ளாதிரி மழை மழை தாழம நீர் கிடைத்தம் நீர் கேன் நீர் சுருதிராய் அப்போ குழஸ் பிட்டு மாறவாட் நான் கர்கோக்க நான் மாதிரி கண்காணிப்பாடு மோத மாட்டி நானும் கஷ்டம் எடுக்கலாம் நூறு ரூபாய் நீ அதே மாதிரி கேமட்டோர்மா தோர்மா நானே தோறமா நான்

நூராய் அன்னா நூறு நூறு ரூபாய் முன்னிலமா

ஆஹ் இருக்கா

குடுபிட்டு நான் இந்தியா கண்ணு அந்த மறியம் ஜேன இல்ல மாதிரி நானே குடிலே தலி கட்டதா குடிய அபியாத்தி முச்சம் பாய் சாக்குவா ஏனோ நம்ம பார்க்கலாம் இல்ல அந்த கையோக்கே அய்யப்பா இதே அய்யோ சாணு முந்தை தலை நான் ஓடாட்லே எந்தோய்த்துவா ஹோ தலைபோக்ஸ் கல்சா இல்லம்மா நீட்ர நான் அது அந்தியா ஓ கிருஷ்ணப்பாட் இக்காட்லூஸ் பாட்லா எண்ணெய் எண்ணெய் நந்த எண்ணா ய்ய் இன் மேல நான் கலியலா நீஷ்டு அதுசாரா கேட்க ஆய்ந்தாங்க ஐயோ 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 ஹாய் கமலே ஹலோ بابا டிச்சேனே بابا டி வெச்ச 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 بابا வந்தா இணி ঘন্টা வந்து ஏக்கி வர இல்ல తిஞ்சி வர யா பாத்திர சூடா ஆகிलं அன்னைக்கே பென்னிடே மூசறே போகு ஏடே வாணா அப்பா டி வெச்ச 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 வரலே நம்ம வச்சி நீ ಹೋಗம்மா பாக்க தான் சேலக்கு بندிதின் அங்கே ಹೋಗு வந்து வரீது